அஸ்லாம் வரைக்கும் வெல்கம் பேக் டு தினாஸ் கிச்சன் இன்று நான் ஈத் வ்ளாக் ரொட்டி வந்தேன் பெர்நாள் டண்ட் நான் எந்திராக்கி ஏதாக்கி செந்தில்ல நான் எங்கள் லிட்டேர் ஆக்கிண்ட்டுல அந்த இனல் ஃபர்ஸ்ட் டைம் நோக்கிறாங்கிட்டே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆக்கோரு அங்கே நீங்கள் முட்டத்தில் உள்ள பெல் பட்டன் ஒன்று பிரெஸ் ஆக்கோரு எந்த சந்திங்க நான் இன்ட்டு வீடியோஸ் எல்லாம் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் எது வந்துட்டு கூட நான் சுபீக இட்லி பீத்தி ஒன்ட்டுல பெர்நாள் டண்ணு நங்க நாஷ்டாக இட்லி திக்கிற அதில் பின்னே இட்லியெல்லாம் தேப்பினா நான் மேல் போய் மேல் பூவெல்லாம் இந்து இப்போ பூ எடுக்கோல்ல கஷ்ட அவரல்ல தயாசபு நான் பூ எல்லோந்தே சமைப்பூ இல்லை இப்போ ஜண்ட் சண்டெல்லாம் காட்டுன்ட்டிந்தால நான் இப்போ ஒரு சண்டு முக்கா செண்ட் பூவல்லு இன்னித்து கொருடியோரு ரீத்து முக்கிய அவனும் இது மேலெல்லாம் எடுத்து நான் கீல் வந்தேன் கீழ்த்த சைடு நான் இங்கே காட்டித் இப்போ கீழ்த்த பூ எடுத்து உண்ட கீல் தைட் காட்டிலே கீல் பந்து பூ எடுக்கறதெல்லாம் நினைக்க காட்டித்ல கீழ்த்த பூ எல்ல நானிப்பா பூ பேக் சமை இல்லை சின்ன பேக எடுக்கை திச்சு முக்காச்சு பூவுள்ளே சொம்மைப்பூ எந்த அந்த அது பூவெல்ல எடுத்து பெச்சிங்க அது ஒரு மேலே எடுத்து பெச்சிங்க கிணப்பா டெம் கிட்டியப்பா நெய்யலை பெர்நாளன் நான் தம் தம் கெட்டித்து நெய்யித்தல நான் அங்கடிகெல்லாம் சின்ன நங்கே வைக்கிற நான் அந்த மூலிகா நக்க நங்கே பூ வைக்கிற நான் கொடுக்கோண்டில் அந்த பூ எல்ல அங்கே தேய்த்து கீழு மக்கள் பர்த்தைத்து பல்லி போக பர்த்தாயிரு எப்போம் நான் பள்ளிக்கு போய் புட்டோ நீங்கள் நோக்கி திக்குவார் பெருநாளில் நேரெல்லாம் ஈக்குரிய ஆண்ட்ரங்க இப்போ ராயத்தில் உள்ளார் நாங்கள் ராயத்தில் உள்ளார் அங்கே ஆண்டியின மோன் வந்தார கூட்டிகிட்டு போக போ ஆண்டிய மோன் கூட்டியே போய பல்லிக்கு அக்கா போயர் பள்ளிக்கு அதில் பின்னே எந்த மோல் ஸ்கிப்பிங் கழிச்சுட்டுல அல்லதா ஃபஸ்ட்டுக்கு நல்லா ட்ரை ஆக்கிண்ட்டின் வந்துட்டுலான் அதில் பின்னே இதுண்டலே ஸ்கிப்பிங்கிற பல்லி கையில் அது ஒரு கத்த டேஸ்ட் பிடிச்சித்தே படச்சாலே கலிக்கோகோ அதில் பின்னே அதில் கலி ஆங்கே இது நாங்கள் ஜாமரை மரத்தில் ஜாமாயிரோ நோக்கோரு இது மூணாத்த பட்ட ஒரு ஜாம் சண்டு வட்டத்து இடத்த நான் இது மூணாத்த பட்ட மலை ஃபுல்லு மர ஜாம் ஜாம நோக்கோருது அது மலை தந்து பூந்திங்க ஜாமுண்டே போய் உலகத்துல எல்லாம் பல்லு அவரு அங்கே நான் எந்த இட் போண்டில் அது கீழ பூந்தேட் போண்டு ஃபுல் ஜாமு சந்திங்கு பட்டி பட்டி ஜாமு கீழ் பூனது எல்லாம் பட்டி கட்டு தேறினோம் நான் சின்னங்க தின்னும் போல இல்லை தண்ணி பூந்த பின்ன இது மலைநாள் நேரமே ஆயிரும் அதே மலை தண்ணி பூந்தா உலகத்துல எல்லாம் ஃபுல் புலும் ಇದುಗೂ ಮುನ್ನಲು ಜಂಡು ಬಟ್ಟ ತಾಯಿರು ನಾನೆಲ್ಲ ಎಡ್ತಿತ್ತು ಮರ್ತಿಗೆ ಪತ್ತಿತ್ತೆಲ್ಲ ಇಡ್ತು ಫುಲ್ ಕ್ಲಿಯರ್ ಹಾಕಿ ತಿನ್ನ ವರ್ಕತ್ತ ನಾನು ಅಂಗಡಿಗೆ ಕೊಡ್ತು ತಿನ್ನ ಚೆನ್ನಾಗಿ ತಿಂಡಿತ್ತು ಯಾರೈತೆ ನೆರೆಗೆಲ್ಲ ಕೊಡ್ತು ಯಾರೈ ತಿಂತು ಜಂಡು ಬಟ್ಟು ತಿಂದು ಇದು ಮೂನಾ ಮತ್ತ ಬಟ್ಟೆ ಆಯ್ರು ಮೂನಾ ಮತ್ತ ಬಟ್ಟೆ ಐತಲ್ಲೇ ಇದು ಮಲೆ ತನ್ನಿಂಬೂಂತು ಪಿನ್ನೆ ಚಪ್ಪೆ ಅವರು ಮಲೆ ತನ್ನಿ ಬೂನದೆ ಮಲೆ ಬೂಲ್ಡೋ ಮುನ್ನಲು ಆಯ್ನ್ಗುಂಡಲ್ಲ ಮಧುರೈಕರು ತಿನ್ನೋ ಮಲೆ ತನ್ನಿ ಬೂಂದ ಪಿನ್ನೆ ಚಪ್ಪೆ ಅವರು ಪಿನ್ನೆ ಪುಲ್ವ ಅವರು ನಾನು ಸಹಲು ನಾನು ಎಡಕೋಗ ಬೂಂತೆ ಬೆಡಕ ಎಂಟುಂಡ್ರು ಬಂದಂಗೆಲ್ಲ ಆಸೆ ಹಕ್ಕರಾರು ಕೊಡ್ಕ ಚೆಂದಂಗೆ ಅದರೊಳ್ಗೆಂತು ಹೆಂಗನೇ ಕೊಡ್ಕೋರು ಪುಲು ಐತಿಕ್ಕರಲ್ಲೇ ಅದಕ್ಕೆ ನಾನು ಕೊಡ್ಕೋಗೆ ಪೂಣಲ ಆರ್ಗು ಅದು ಬೂಂದಿ ಬೆಡಕ ಹುಡ್ಚಂದು ಮುಂಡಿಕ್ಕರು மந்த கொரேனாரெல்லாம் இன்னார் இன்ட்டு போயாரு இப்போ இதெல்லாம் இத நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்க சந்த பர்த்தைத்து அதில் பின்ன மக்கள் எல்லாம் பிழிச்சித்து ஒரு ஃபோட்டோ எடுக்க சந்த மக்களை பிழிச்சோன்ட்டுல வரும் ஃபோட்டோ எடுக்க பின்ன மக்கள் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு மாற்றிட்டு அதில் பின்ன மக்கள் கிட்ட பர்த்தை பரத்தை சந்த கலிக்கோடுறாரா அதுக்கு பிழிச்சிட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து கொண்டு இன்னேன் ஏன்னோ ஜெண்டா மொத்தவன் கிட்டியா கொரே நேரத்துக்கு கிட்டல அவனு ஓடுறான் அவனு நிற்கல அவத்தொழு இப்போ ஒரு கலிக்கு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து தாய பின்னே எதா போகும் பருத்த ஏதா சொறுப்பில் இட்டு நான் போகண்டேன் நான் போகண்டே ஆக்கிண்ட சென்னங்க அப்புறத்த எல்லாம் குர்பானின்னு தல்ல அதில் அவன் போயா அவடை நோக்கவும் கூட குறைய ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு எடுத்துதெல்லாம் ஆய பின்னே பூக்கும் வந்து பெச்சு தின்னால எனக்கு பூ நெய்யும் டைமே மெய்யில்லை நான் நெய்ஞ்சிற சர்க் சின்னங்க ஃபோட்டோ வீடியோ ஆக்கி உண்டுள்ளே நான் பியானி எல்லாம் பர்த்தைத்தின் அல்ல அப்போ அதரது வீடியோ அது இது செந்தமே டெம் போய் குத்தைத்துல அங்கே பூனை இவ்வளோ நான் டைமே ஐத்தி இப்போ ஃபோட்டோ எல்லாம் இடத்து தைத்தில இப்போ நாங்கள் உலக போய் இல்லை செந்தங்க பாயில் தோர் நாங்கள் ஃபோட்டோ இடத்து உலகத்தெல்லாம் காண்டு அவ்வரு அதுக்கு நான் வாயில் சாத்தித்து மக்கள் ஃபோட்டோ எல்லா நான் உடனே ஹாக்கோ பர்த்தாயிர இப்போ நாங்கள் சோரை பாக்கி இக்கிர நாங்கள் அவட பிர்யானியும் ஹாக்கும் சோமை சோறு இக்காரர் அப்போ நாங்கள் எந்திராக்கோத்து நான் இல்லை டொமட்டை காய்மொலோ கற்றச்சொப்பெல்லாம் ஏன்னா குக்கருக்கு இட்டுத்து தெளி எண்ணெய் பீத்திட்டு அதில் பின்ன நானோட தண்ணி பீத்திட்டு விசில் எடுக்க பயக்கிறேன் அப்போ விட விசில் ஆயிண்டிக்கிறேன் நாங்கள் தண்ணி பீத்தும் முண்டல் தெளி யாரும் வைக்கணும் நானோட மூணரை கிளாஸ் தண்ணி பீத்திறேன் ித்து தெ உப்படித்துுத்துுத்து சீட்டி இட் பிடிக்கிற அப்போ நாங்கள் பேரே சொரெல்லாம் ஒத்தர கித்தர எந்த இக்கிர நோக்கிறோர் அது எல்லாம் ஆக்கோ அவரு அஞ்சு மூரி எடை இன்னும் எடம் கல் அட் அடிச்சி நெல தூத்துகின்ற நெல தோத்து எந்த நாங்கள்ல டைம் எல்லா நீரில் பர்க்கு டொமெட்டை பர்க்குறது லேஃபண்டா அங்கே பேரே நாங்கள் நீரில் மறக்கோரு டொமேட்டே பர்க்ரு அண்டெல்லாம் ஆக்கோ பர்த்தாங்கே டெம் எல்லாம் வேஸ்ட் அவரு அப்போ நாங்கள் இங்கே முச்சித்து ஆக்கிங்க உண்டல் ஈ சீண்டி எடுக்கோச்சிங்க நாங்கள் பேரெல்லாம் சொரு அவரு அதுக்கு நான் கூட குக்கரலெல்லாம் பெச்சிறேன் கேசில் தீ உண்டி ஜோர்லேண்டு நோக்க குக்கர் முச்சித்து நான் குறி எடெலோண்டு சும்பி நாஷ்ட் ஆக்கியோது அதுல கலோகோ பர்த்தாயிரம் அடுப்பு காரில ஒத்தர்த்து அதில் எல்லா கடச்சிட்டு எல்லாம் தோத்தல்லே அது அவரல்லே இப்போ நாங்கள் இங்கே இங்கே நான் இப்போ குக்கரில்ட்டு பெச்சிங்க மசாலெல்ல நாங்கள் பேரரசரை எல்லா குக்கரில் சீட்டி பரோ பெச்சிங்க குண்டல்ல காலினா நீர்லி டொமட்டை காய்மொலோ மாத்திர இது சீட்டி எடுக்கோ பெச்சு இது ஒரு நல்ல சீண்டி பண்ணிங்க உண்டல தண்ணி ட்ரைய்ரு அவரு தோல் சீண்ட்டி பந்திங்க ஒரு இத்தஞ்சஞ்சு சீண்டி யா அதில் நங்க ஓப்பன் ஆக்கி குத்துவரலே அப்பா நல்ல நீர்லி டொமெட்டை எல்லாம் கால்ங்கித்தரப்பா கொரியா பர்த்தங் யார நங்க அதெல்லாம் டயம் வேஸ்ட் அவல பேரேசோரெல்லாம் அக்க ஜாலனுக்கொய் பைல் பந்த அங்கே நல்லா குசியாய் வெயில் வந்திங்க தடிக்கு ஒருத்தல் ரஹாத்து போல உட குக்கரில் சீட்டி பரோக சுரு நான் விட மூன்று பாவர திரி அரக்கச்செல்லாம் எடுத்து நஞ்சிட்டு பெச்சிறேன் அதில் பின்னே எடை கல்கோ நின்றதா ஒரு கத்து இங்கே எடையெல்லாம் கல்கித்தாயப்பினா லாஸ்ட் ஒர்க் கத்த நான் மோரியெல்லாம் தேய்க்கிறேன் தேய்ச்சித்தெல்லாம் ஆயப்பின்னே எடையெல்லாம் கல்கிறோம் இப்போ அடுப்பு காரெல்லாம் ஒத்தரை நோக்கிறது தான் நான் கூட சொராக்கும் போல அடுப்பு காரம் க்ளீனிக்கும் அப்போ ரசி ராசி எடை இட்டுத்து பெச்சித்து சொறாக்கிங்க சொற நேரமே ஆயப்போண்டு സ്വരം ആക്കിയ പോലെ ജൻ്ജണ്ടോ മോറില് ഇന്ന പോലെ കലകിയും കലുകിയും എടുത്തങ്ങണ്ടല്ലേ സ്വരം സ്വരമുള്ള അവിടെ സീറ്റി വന്നോട്ടും ഉണ്ട് ഉട നു വീഡിയോ ആക്കര അത് സ്റ്റാൻഡ് അതിൽ പിന്നെ ബെയിലും ഉണ്ടല്ലേ ചെന്ന് നാ തുണിയെല്ലാം ആർത്തിട്ടൊക്കെ തുണിയെല്ലാം വണങ്ങിക്കിട്ട് ചേർത്ത് തുണിയെല്ലാം ആർത്തിട്ട് ചെന്നെങ്കിൽ നമ്മളോട് ടൈമെല്ലാം സേവ് അല്ലേ നാ വിട്ടോ മറ്റെല്ലാം അതിൽ പിന്നെ കോലി ബന്ത് കോഴിയുടെ നാണ് ക്ലീൻ ഹാക്കോ ബെച്ചിരുന്നില്ല നാ ജിോ കൂലി ബിൽവാട്ടി നാട് ജണ്ട് കിലോ കൂലിരോ ബിരിയാണി ഹാണ്ടില്ല ഒരു കിലോ കൂലിര മാത്രം യൂസ് ഉണ്ടല്ലോ ഒരു കിലോ കോലിര കെട്ടിട്ട് ഞാൻ ഫ്രിഡ്ജിൽ ബാക്കി പിന്നെ വേറെ നേരം വേണം അവർ അതായ സബ്ലു ഇപ്പം നമുക്ക് ഒര് കെ ജിരത്തി കൂലിരോ എടത്ത് ഗിട്ടിത്ത് ചന്ദ കലി കളീൻ ആക്കി ഉണ്ടല്ല അതിൽ കൊരി ക്ലീൻ ആക്കി വെച്ച കൂലിര കൊരിയ നാ കോ പിന്നെ കൊരിയ മസാല ചെന്ന മസാലരല്ല ഇത് എരച്ചല്ല മൊക്കല്ല ആ ത്രൈയേ തന്നരല്ല ദലും ഇപ്പം നോക്കും ഉണ്ട് നല്ല കാത്തും ബന്ധുട്ടുണ്ട് ഇപ്പം ഇതിൽ பேனைய பீஸெல்ல கோழி நல்லெல்ல பீஸு அதர நான் கோழி ஃபிரை மசாலா இட்டு நோக்கோ ஃபிரை யாக்கோபு அதுக்கு கொரியா மசாலெல்லாம் இட்டு மிக்ஸ் ஆக்கி தாய் பின்னே நான் விட முச்சிபெச்சு உண்ட மசாலா நல்லா பலி கடச்சு அந்த நான் அங்கடி மசாலெல்லாம் கொண்டு ரொடியே நானே அவ்வளவு ஆக்கோரு அதுல பின் வசிலெல்லாம் பத்து நெரு டொமட்டெல்லாம் நோக்கோருத்தர் சொற அம்பு இதரெல்லாம் இசிலெல்லாம் பந்து ரெடி ஆய்த்து நூக்கா சென்ன ஒரு அந்தாஜி ஒரு நுப்போ வீசிலாங்க பே இருபத்தஞ்சு நுப்போ வீசிலங்க பேங்க நடுவில் இருக்காது ஓப்பன் ஆக்கி நோக்கோந்தாங்க செந்தங்க அடிகை பிடிச்சி எங்கே அதாய சபிலு ஏன்னா நான் சீட்டி எல்லாம் எடுத்து ஓப்பன் ஆக்கித்து நோக்கிறேன் அங்கே நேர்ச்சந்த் அங்கே நான் ஓப்பன் ஆக்கித்து நோக்கிபோது தண்ணியெல்லாம் பத்தி இரு கரெக்டுண்டு ஒரு நுப்போ சீட்டி பேனாயிரு நோக்கிதா இத்தர பத்தி மெய்யோரு தண்ணி இல்லை அடிக்கும் பிடிக்கும் காயர் இப்போ தண்ணி இன்னும் பாட ஒரு ரெண்டு மூணு சீட்டி எடுக்கோரு அப்போ ஈ ஹத இக்கொந்தா அப்போ நங்க குண்டலே நாங்கள் டைம் உலிர் நீர்லி டொமட்டெல்லாம் வர்த்தத்துவோம் அவரு அங்கே நாங்கள் பேரே சொரெல்லாம் அவரு அதாயசபுல்லு இப்போ ஜஸ்ட் இங்கே நான் பர்த்த பின்னா நாங்கள் உள் நெக்ஸ்ட் பிரோசஸ் எல்லாம் ஆக்கியப்போ இங்கே பிர்யானி மசாலாந்தூன ஜஸ்த் அவருகே நாங்கள் ஆக்கி இங்கோருக்கே ட்ரை ஆக்கோரு நான் பிரியானி ரெசிபி எல்லாம் இடோகாவில்லை செந்திங்க வீடியோ சோமே பில் அவரு அதாயசபுல நீங்கள் நோக்கி நோக்கி போர் அவரு பின்னா நீங்கள் கெப்பா இங்க இருக்க இங்கே பிர்யானி ட்ரை ஆகிற இங்கே தேடுோன்னு அதாயசபுல்லு நெக்ஸ்ட் வீடியோ பிரியாணி ரெசிபியே இட்டேன் இப்போ இதில் இடில்லை நெக் ஈ வீடியோவில் இருக்கலை நெக்ஸ்ட் வீடியோவில் இட்டேன் இப்போ பிரியாணி மசாலாய போலமே விட நான் சோறாக வச்சிடேன் சோறு எல்லாம் தண்ணி பயிற்சித்து சோரெல்லாம் வெந்துத்தாயது நானோட தம் கொடுக்கோ வச்சுள்ளேன் உடனே ஃபர்ஸ்டு குண்டல்ல கொரிய மசாலா இட்டுது அதில் பின்ன சோறிட்டுல தம் கொடுக்கவும் சோறுட தம் பந்து தம் பண்ணதை நானோடய ஓப்பன் ஆக்கி காட்டுறது எங்கே என்ன ஆயிடு அதில் பின்ன நானோட கோழி ஃப்ரை இம் கோழி ஃபிரை இம்மங்க நமக்கு நல்ல டேஸ்டின் ரெசிப்பிங்க நான் நெக்ஸ்ட் வீடியோல நோக்கோரு நீங்கள் நாலத்த வீடியோல் நாலுக்கலி வீடியோல பரு ரெசிப்பெல்லாம் இதில் ஜஸ்ட் மெல்த்த மெல்த்த வீடியோ மாத்திரை இட்ரு எல்லாம் ஃபுல் ரெசிபி இதில் இட்டத்தில் எந்த வச்சு வீடியோ ஃபுல் பெல் அவரு பின்னா போர் அவரு யார் யார நேர ஆயப்போ அல்ல அதே சபிலு நாலு நாலு கல் நிமிஷம் இெசிப்பெல்லாம் நான் ட்ரை ಅಪ್ಲೋಡ್ அப்லோடு ஆக்கிங்க நீங்கள் நோக்கோரு ഇപ്പം നാക്കിയോ ബിരിയാനി ചിക്കൻ ഫ്രൈ എല്ലാം റെഡിയായിരുന്നു നല്ല സൂപ്പർ ടേസ്റ്റ് ആയിരുന്നു ബിരിയാനി ഗ്രീൻ മസാല കിട്ടാറു ഭാരീ നല്ലായിരുന്നു ഇപ്പം നാദ സർവ്വാക്കില്ല നങ്ങല്ല ഒട്ടിക്ക് ദച്ചിത്ത് ചോർ നഗു പർത്തോർ കോഴി ഫ്രൈ എല്ലാം റെഡിയായിരുന്ന സല്ലാഡൊന്നില്ല കൂക്കുംബർ കിട്ടിത് നാമ എല്ലാം ഖാലി ആയിരുന്നു നാച്ച പോകേ നരായി മഗരി മുട്ട മുട്ടായിരല്ല ഖാലി ആയിരുന്നു ചെന്ന നമുക്ക് കൂക്കുംബർ സല്ലാഡൊന്നില്ല അത് அதில் பின் நங்கப்போ ஜோரைல சர்வ் ஆக்கி கட்ட நோக்கோ நினைக்க குத்து அவங்க வந்திரு செல்ல நல்ல ஜபர்தஸ்தை டேஸ்ட் ஜபர் செல்லண்டா டேஸ்டெல்லாம் செல்லண்டாக கமெண்டில் நான் ஓதித்தின் நல்ல ஜபர்தஸ்தாயிரு செல்லண்டா செந்து அது அது செந்திங்க அது நண்டு வீடியோ நோக்கிறங்கா வரெல்லாம் செல்லு ஜபர் செந்து அது ஓதித்து நக்கி செடி வந்து இது நேர சப்ஸ்கிரைபர் நக்கி தமாஷா அக்கமனக்கு நான் சென்னதோ கொசுல் செல்டங்குன்லை மாத்திர ஜபர் தாயிர சந்த் மெசேஜ் வந்து து இப்போ நாங்கள் எல்லாம் ஒட்டிக்கு தச்சிட்டு சோறு உண்டு உண்ட இப்போ சோரெல்ல பின்னா நான் அந்த பெர்நாள் அட்ரெஸ் இடாச்சு பண்ணறேன் ஒரு கலிகைக்கு போட்டோ எடுத்து வீடியோ கால் ஆக்கி எடுத்து மாப்பிளோட்டம் முண்டித்து ட்ரெஸ் மாத்தி வச்சேன் நானு செந்த இங்க நான் டலோல் வீழ்ச்சாலு தெளி ஒரு கலிகைக்கு அப்புறம் பின்ன மோட் இன்னும் மலை பண்ணிங்க ட்ரெஸ் எல்லாம் சென்டி அடிச்சு மாத்திட்டு காட்டன் ட்ரெஸ் இட்டு ஒரு கலிகை போயிட்டு வந்தோம் முண்டலி அது இன்னும் படுத்து காட்டன் ட்ரெஸ் நோக்கி அதை இட்டு போயே நானு அதில் பின்ன தெளி ஃப்ரீயா இது நானோட பூனை இஞ்சுட்டுள்ள ಇದು ಮಲ್ಲಿಗೆ ಉಂಡಲ್ಲೆ ಭಟ್ಕಳ ಸ್ಟೈಲನ್ನು ನೇಯ್ಯ ಇಂಗೆ ನೆಯ್ನಿಂಗ ಉಂಡಲ್ಲೆ ಬೋಲುಲ್ಲ ಗಟ್ಟಿಕ್ಕರೆ ಇದು ಮಾತ್ರ ನೇರ ನೆಯ್ಯವು ಜನ್ ಜನ ಪೂ ಬೆಚ್ಚಿತ್ತಲ್ಲ ಇದು ಒರವ್ರ ಪೂ ಬೆಚ್ಚಿತ್ತು ನೇಯು ಉ ಪೂ ಬೆಚ್ಚಿತ್ತು ನೆಯ್ನ ಪೋಲ ನಾನು ಎಲ್ಲೋರ್ಲೂ ಕಿಡ ಅದರೊಟ್ಟ ಮುಂಡಿ ಉಂಟು ಪೂ ನೆಂಜು ಉಂಟು ಇನ್ನೆ ಚೆಂದಂಗೆ ಬಾಲರ ಬಲ್ಲೆಲ್ಲ ಉಂಟಿಲ್ಲ ನಾನು ನಂಗೆ ಬೇಕು ಗಲ್ಲೇ ಚೆಂದು ನಾನು ಅಂಗನೇ ನೆಯ್ಜುಂಟು ಬಾಲರ ಬಲ್ಲಿ ನೆಂಜಿ ನೈರೆಂಗ್ ಉಂಡಲ್ಲೇ ಕಟ್ಪಾಡಿ ಸ್ಟೈಲ್ ಉಂಡಲ್ಲೇ ನೋಕಿ ತಿಕ್ಕುವರ್ನಿಂಗ ಅಂಗನೇ ನೆಯ್ಯ ಕೊಡ್ಕೊರ ನಾನು ಬೇಗ ಅವರು ಪಿನ್ನೆ அங்கேனமே ஆர்த்தியெல்லாம் நெய்ஞ்சித்து கொடுக்குறோம் இங்கே பல்லில் மாத்திரம் நெய்யும் பல்லியில் நெய்ஞ்சதுக்கு ரேட்டு இக்கல்ல பாலர பல்லியில் நாங்கள் நெய்ஞ்சங்க உண்டல் ரேட்டும் அங்கே மீக்குற அங்கே சந்திங்க டெய்லி ரேட் வந்தப்போல மல்லிகை ரேட்டும் இக்கிறோம் அதில் பின்ன அதில் நான் பாலரை பல்லியில் பரத்தில் அங்கடிகெல்லாம் கொடுக்குறீங்க நெய்ஞ்சித்து கொடுக்குறோம் அதில் பின்ன நண்டு போபரங்கெல்லாம் வந்து தின்னார் அங்கே போண்டத்து வீடியோ ஆயிக்கிற அங்கே வந்தப்பெல்லாம் வீடியோ ஆக்கோ கைட்ல எனக்கு கடிபிடி திந்து அங்கே அங்கே போக பர்த்தாயிடாரு கிட் டாட்டாக்கிட்டு எப்பவும் நாங்கள் பிறநாள் நாங்கள் அஜீரவு போனோம் நாங்கள் ஈக்குறி நாங்கள் போய்த்து இல்லை ஈக்குறி போய் தெரியல சின்னங்க நான் ஜன்னால் முந்தெல்லாம் போய்த்தெல்லாம் வந்தடா அங்கே பாட போய்த்துல நாங்கள் அவுத்தேன்னா அங்கே அங்கே நாங்களோ தேடியோ பண்ணார் ஆனால் நாங்கள் எல்லாம் கேட்டிட்டு போயின்ட்டுள்ளார் அதில் பின்னே நாங்கள் எல்லாம் ஒட்டி மக்க நான் எல்லாம் ஒட்டிக்கு ஆண்டியோட இஞ்சியம் மேல் ஃப்ளாட்டில் உள்ளாங்கல்ல ஆண்ட்டி ஆனால் நாங்கள் போக பரத்தாயிரம் எல்லாம் பரத்திட்டு போயின்ட்டுள்ள ஆண்டி ரோத்துக்கு അങ്ങനെ പെർനാളിൽ നല്ല ഗ്മത്തായിരുന്നു നല്ല എഞ്ചായ് ആക്കിയിട്ട് എല്ലോ വന്ന് തന്നാൽ നല്ല ഒത്തു പോണ്ടി നമ്മൾ ഇങ്ങനെ ആൺ പോലെ അങ്ങനെ നാപ്പം ആൺ ഒത്ത് ഇഞ്ഞ് നടന്നോലിങ്ങ കളിച്ചോണ്ടാൽ അങ്ങനെ നാണ്ടു നോക്കി വന്നാൽ നാങ്കും പണ്ട് ഉമ്മ ചെന്ന് എല്ലോ ഉള്ള കിടത്ത് അങ്ങനെ നാട്ടിൽ വരത്ത ഇഞ്ചമേല നടന്ന എങ്കു நனக்கு இன்றது சிறிய ஒரு வ்ளாக் நினைப்பிஷ்டாச்சு பிஏ அறிக்கிறேன் இஷ்டாங்க ஒரு லைக் ஆக்கோர் ஷேர் ஆக்கோர் கமெண்ட் ஆக்கோர் பின்னாடி சப்ஸ்கிரைப் ஆக மறுக்கண்ட நான் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் நோக்கிறாங்கன்ட்டேங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆகிறோம் அங்கே நம்ம முட்டத்தில் உள்ள பெல் பட்டன் ஒன்று பிரெஸ் ஆகிறோம் வந்துச்சந்தைங்க நான் இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் இது வந்து பிற இன்ஷா இல்லனே நான் இன்னைக்கு நெக்ஸ்ட் வீடியோலேன் செல்லாமலைக்கு